கிராம சபை கூட நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போடுறீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துறீங்க? கிராம சபை
சற்று முன் பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு வீடியோவை பகிர்ந்து அதிர வச்சிருக்காரு. அதாவது விருதுநகர்ல இன்று ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு வீர தமிழச்சி அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. அவரை அந்த இடத்திலிருந்து ஓட விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கிராம சபை கூட்டம்னு சொல்லிட்டு எதற்கு பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அமைச்சரை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க ஆர்ப்பாட்டம் போடுறீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துறீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்களை நீங்க கூட்டிட்டு கூடாது. இந்த இடத்துல மக்கள் நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கணும்.
இங்க பாருங்க, 100 நாள் வேலை திட்டம்னா இங்க உள்ள மக்கள் மட்டும் தான் பேசணும். ஓட்டுரிமை உள்ளவங்க இங்க மட்டும் தான் பேசணும். யார் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? பூராமே வேலைக்கு வராம சம்பளம் எத்தனை பேத்துக்கு? இவங்க பூரா வேலைக்கு வந்தவங்க. வேலைக்கு வராம வராத ஆளுங்க இங்க வர சொல்லுங்க. வேலைக்கு வராம இங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தான் மத்திய அரசு வந்து இது பண்ணிருக்கு. மிகப்பெரிய ஊழல் செஞ்சதுனால இன்னைக்கு பணத்தை மத்திய அரசு நிப்பாட்டி இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 35 கோடி ரூபாய் வந்து 100 நாள் வேலை திட்டத்துல வந்து ஊழல் பண்ணிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துல 100 நாள் வேலை திட்டத்துல 35 கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. இது கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறாங்களா? பண்ண ஊழல் பண்ணி விட்டு 35 கோடி ரூபாய் விருதுநகர் மாவட்டத்துல 35 கோடி ரூபாய் 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. பாஜக தலைவர் annamalai அவர்கள் இந்த வீடியோவுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வர சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தில் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுகவை சேர்ந்த அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவர்கள். அங்கிருந்த தமிழக பாஜக அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய துணைத் தலைவர் சகோதரி மீனா அவர்கள் இது குறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பதும் உடனே அங்கிருந்து சென்றிருக்கிறார். அமைச்சர் சென்றிருக்கிறாங்கிறதோட அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார் அப்படின்னு சொல்லணும். கடந்த 4 ஆண்டுகளில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழகத்திற்கு 39,339 கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் நன்றாக அறிவார்கள். தமிழகத்துக்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களிடம் மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடிக்கொண்டிருக்கிறது திமுக.
தமிழகத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பலமுறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்ப போவதில்லை அப்படின்னு annamalai அவர்கள் இந்த வீடியோவை பகிர்ந்து தெரிவிக்க விட்டிருக்காரு. முக்கியமா அந்த வீர தமிழச்சிக்கு நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற பாஜகவினர் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு தமிழனும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் அமைச்சர்களை நம்ம கேள்விகளால கிழித்தெடுக்கணும். பாஜக பாஜகன்னு சொல்லி சொல்லி தமிழக மக்களை ஏமாத்தி இவங்க கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கணும். கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.